ஜாதியெல்லாம் பார்த்ததில்லை. அவங்களுக்கு நல்லாவே தெரியும் அது ஒரு தொழில் தான், தொழிலிருந்து பிறந்தது தான் ஜாதி. ஆனா வெளியில இருந்தே உள்ள வரப்போற அந்நிய சக்திகள் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே என்ன பண்ணாங்கன்னா, உள்ள ஆளை விட்டு, இப்ப நடந்துட்டு இருக்க மாதிரி உள்ள ஆள் விட்டு கொஞ்சம் கொஞ்சமா ஜாதி இதெல்லாம் நீ கீழ் ஜாதி மேல் ஜாதி அப்படிங்கிற ஒரு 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 மனதளவில் ஒரு பாரபட்சத்தை கிரியேட் பண்ணி அதை செயல் வடிவமா மாற்றினாங்க. அதை மாத்திட்டு அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணாங்கன்னா, அங்கே அந்த அந்த நம்ம இதிகாசங்கள்லாம் படித்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப் பிளான். இது யார் கொடுத்தாங்க? அவங்களுடைய மூதாதையர்கள் எழுதி வச்ச குறிப்புகள். எதை பார்த்து எழுதி வச்சாங்க? நம்மளுடைய முன்னோர்கள் எழுதி வச்ச இதிகாசங்கள் எல்லாம் படிச்சுட்டு அவங்க மூதாதையர்கள் அவங்களுக்கு கொடுத்த இண்டிகேஷன்ஸ் தான். அதெல்லாம் படிச்சுட்டு தான் செயல்படுத்திக்கிட்டே வராங்க. இந்திய பிரதேசத்தில் டார்கெட் பண்ணாங்க எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி. இந்த பிரிட்டிஷ் ஆக்கியூபை பண்ணதெல்லாம் அப்புறம், அதெல்லாம் லாஸ்ட்டு. அதற்கு பல நூற்றாண்டுகளுக்கு பல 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 நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே இந்தியா மேலே டார்கெட் வச்சாங்க. ஏன் டார்கெட் வச்சாங்க இந்தியா மேலே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய பிரதேசம் அப்படிங்கிறது சிந்துவெளி தான் முதல் முதல்ல மனித குலம் கிருமிகள் இருந்து ஓரறிவு ஈரறிவு மூணறிவா தோன்றிய பிரதேசம் சிந்துவெளி தான். அங்கதான் மனித பரிணாமம் நடந்தது. ஓர் அறிவிலிருந்து ஏழாவது நிலை வரைக்கும் நடந்த இடம் சிந்துவெளி தான். அங்கிருந்தான் மனிதர்கள் விலங்குகள் இருந்து தோன்றினாங்க. உலகத்திலேயே மொத்த உலகம் கிருமிகளால பகுதி பகுதியா பிரிக்கப்பட்ட இந்த உலகம், அது முதல் பகுதியா பிரிஞ்ச ஃபர்ஸ்ட் கிருமிகள் இந்த பிரபஞ்சத்தை உடைச்சி சிதைச்சி உருவமா மாற்றும் பொழுது, மாத்திரத்துக்கு முதல் முதல்ல உருவமா மாத்துறதுக்கு, இந்த உருண்டையா மாத்துறதுக்கான முதல் பாகம் இந்திய பிரதேசத்தோட சிந்துவெளி தான். அங்கிருந்து தான் நம்ம முன்னோர்கள் நம்ம விலங்குகளா ஓரறிவா ஈரறிவா மூணறிவா படிப்படியா படிப்படியா பரிணாம வளர்ச்சியில நகர்ந்து நகர்ந்து அவங்க நகர்ற பகுதிகள் எல்லாமே உலகமா மாறுச்சு. ஃபர்ஸ்ட் கிருமிகள் தான் தோற்றுவித்துச்சு. எதை தோற்றுவித்தது? சிந்துவெளி பகுதியை தோற்றுவித்ததே கிருமிகள் தான். அந்த கிருமிகளுடைய செகண்ட் தேர்ட் ஸ்டேஜ் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா பரிணாமங்கள் மாற மாற அந்த பரிணாமங்கள்ல வந்த ஒவ்வொரு விலங்குகளும் ஒவ்வொரு ஜீவராசிகளும் நகர்ந்து போன இடங்கள், ஒவ்வொரு ஜீவராசிகளும் எங்கெங்கெல்லாம் நகர்ந்து போறாங்களோ அங்கெங்கெல்லாம் பிரதேசங்கள் உருவாகிட்டே வந்தது. இப்படித்தான் உலகம் உருண்டையா மாறுச்சு. ஏன் தட்டையா இருந்த உலகம் உருண்டையா மாத்தினாங்கன்னா தத்துவம். இந்த பிரபஞ்சம் சுழற்சி தான், எதுவுமே ஒரு முனை ஒரு கார்னர்ல போய் ஒட்டிக்காது, நிக்காது. கார்னர் கூடிய முனையில போனா அது ஒரு ஹைட் உயரம் தான் போகும், கிடையாது. இந்த பிரபஞ்சம் வந்து உருளையானது, இங்க எதுவுமே சாஸ்வதம் இல்லாதது, திரும்பவும் எதுவுமே அழிவற்றது, திரும்பவும் மறுசுழற்சிக்கு உட்பட்டது. அது பிறப்பா இருந்தாலும் சரி, இங்க இருக்கிற பொருட்களா இருந்தாலும் சரி, திரும்பவும் திரும்பவும் இங்க மறுசுழற்சிக்கு ஆட்பட்டுக்கிட்டே இருக்கும், சுழற்சிட்டே இருக்கும் அப்படிங்கிற தத்துவத்தை இந்த உலகத்துக்கு புரிய வைக்க, இந்த மனிதர்களுக்கும் எல்லாருக்குமே புரிய வைக்கிறதுக்காக தான் பகுதி பகுதியா இருந்த பகுதி பகுதியா வரும்பொழுது உருண்டை மாதிரி அந்த பகுதிகள் உருவாகுச்சு.
இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பரிணாமம் ஆன மனிதர்கள் சிந்து வழியாக டிராவல் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கீழ் நோக்கி போய் அதான் கீழே அப்படியே வந்து மதுரை, தமிழகம் நோக்கி டிராவல் செஞ்சு அங்கேருந்து ஆந்திரா, அந்த பக்கத்துலேருந்து கேரளா, அந்த பக்கத்துலேருந்து எப்போ நான் திருப்பி வடக்கு பக்கம் போய் அப்படியே சீனா போய் இன்னும் பல பிரதேசங்களுக்கு போய் ஒரு வட்ட வடிவில், ரவுண்டு வடிவில் உலகத்தை உருவாக்குனாங்க. இதுதான் மனித குலம் படைப்பு உருவான கதை. அதனால தான் சிந்துவெளி இந்திய பிரதேசத்தை அவனுங்க டார்கெட் பண்ணாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம்னா நல்லாவே புரிஞ்சுக்கலாம், இந்த உலகத்தை உடைய அத்தனை தட்பவெப்பமும் அத்தனை விதமான சூழல் மாற்றங்களும் சூழலியலும் எல்லாமே எப்படி வந்து விலங்குகளும் மனிதர்களும் வெவ்வேறு முகாந்திரங்களா மாறினாங்க, எல்லாமே இங்கிருந்து போனவங்க தான். வேற எந்த உலகத்திற்கு எந்த பிரதேசத்திலும் எதுவுமே தோன்றலை. இங்கிருந்து தான் எல்லா விதமான முகங்கள் கொண்ட விலங்குகளும் பிற உருவாச்சு. ஜீவராசிகள், விலங்குகள் சொல்லக்கூடாது, எல்லா முகங்கள் கொண்ட ஜீவராசிகளும் உருவான இடம் சிந்துவெளி தான். அங்கிருந்து டிராவல் பண்ணி நகர நகர அவங்களுடைய முகங்கள், அவங்களுடைய ஜீவராசிகளுடைய முகங்கள் மாற்றம் ஏற்பட்டது. இது உயிர் ஜீவராசிகளுடைய வரலாறு. இதுக்கு முன்னாடி இவங்க போக போக இவங்க எல்லாரும் நகர நகர அந்த இடத்துல ஒரு பகுதி பஞ்சபூதங்கள் உருவங்களா பிரதிபலிச்சுது. இங்கிருந்து கொண்டு போனது தான் இந்திய பிரதேசம் தான் முதல்ல. இங்கிருந்து கொண்டு போனது தான் மேலை நாடுகள்ல சில நாடுகள்ல வந்து அதிகப்படியான பனி பிரதேசங்கள், பாலை பிரதேசங்கள், அப்புறம் மத்தியம், அதாவது பனியும் இல்லாத இதுவும் இல்லாத, அதாவது பாளையம் இல்லாத பகுதிகள், தீவு, இந்த மாதிரி எல்லாமே இங்கிருந்து இந்திய பிரதேசம் வந்து கொண்டு போனது தான். இலங்கையும் இந்தியாவை சேர்ந்தது தான். இந்தியாவும் இலங்கை இந்த இதையும் இந்த கொண்டு போன நகர்ந்து போன ஜப்பானுக்கு போனவங்க, இந்த தீவு பிரதேசங்கள் ஆஸ்திரேலியா, ஜப்பான் போன இங்கிருந்த ஜீவராசிகள் இங்கிருந்த தீவை பகுதியை கடத்திட்டு போனாங்க. நிலப்பகுதியையும் கடத்திட்டு போனாங்க. யார் கடத்திட்டு போனது? இங்க இருந்த விலங்குகள் தான் கொண்டு போனாங்க. போக போக எங்கே எந்தெந்த ஊர் வழியா டிராவல் பண்றாங்களோ அந்த நிலப்பகுதியை அங்க கொண்டு போயிட்டாங்க. அவங்களோட விருப்பம், அந்த ஜீவராசிகள் விரும்பியது. ஒரு ஜீவராசி எனக்கு பனி பிரதேச பக்கம் நகர்ந்து போய் அங்க வாழ்ந்தவுடனே அது அங்கிருந்து நகர்ந்து போகும் பொழுது அது போய் எந்த இடத்துல செட்டில் ஆச்சு, செட்டில் ஆகி பரிணமிச்சதோ அந்த இடம் ஃபுல்லா பனி பிரதேசங்கள். எந்த ஜீவராசி பாலை பகுதிகள், சஹாரா, நம்மளுடைய ராஜஸ்தான் பகுதிகளில் இருக்க சஹாரா டெசர்ட் பாலைவன பகுதியில தேடி அங்க நகர்ந்து அங்க வந்து பரிணாமம் நடந்து அங்கிருந்து அடுத்த பிரதேசங்களுக்கு போகுச்சோ, அது போகும்போது பாலை அப்படிங்கிற திணையை கொண்டு போச்சு. காடு பகுதிகளில், காடு பிரதேசங்கள்ல, மலைப்பகுதிகளில் போன ஜீவராசிகள் அங்க அதுக்கு தனக்கான இதை பிடிச்சிருக்கு, தனக்கான நிலம் அப்படிங்கிற பஞ்சபூதத்தை உருவாக்குச்சோ, அங்கிருந்து கடத்திட்டு போன அந்த ஜீவராசி தனக்கு கூடயே பஞ்சபூதமான நிலத்தையும் கொண்டு போச்சு. எப்படி அடர்ந்த காடுகள், எவர்கிரீன் ஃபாரஸ்ட் இருக்கிற பகுதிகள், நிலங்கள், தீவுகள், இப்படி எல்லாமே இந்திய பிரதேசத்துலேருந்து பிரிஞ்சது தான். அப்போ உலகம் மொத்தமும் ஒவ்வொரு நாடுகளுக்கும் ஒவ்வொன்று தான் தனித்தனியாக இருக்கும். ஆனால் இந்திய பிரதேசத்துக்குள்ள, இந்த சிந்துவெளி பிறந்த இந்திய தேசத்துக்குள்ள எல்லா விதமான தட்பவெப்பங்களும் இருக்கு, எல்லா விதமான நிலங்களும் இருக்கு, பஞ்சபூதங்களுடைய எல்லா உருக்களும் இருக்கிற ஒரே தேசம் இந்திய தேசம் மட்டும்தான். அதனாலதான் உலகத்துல இருக்கிற எல்லா பகுதிகளும் இந்தியாக்குள்ளேருந்து போச்சு. கடல் பகுதிகளும் பார்த்துருக்கீங்கல்ல, நமக்கு கடல் கடல் சார்ந்த இடமும் இந்தியாக்குள்ள இருக்கு. அப்புறம் வந்து வனம் வனம் சார்ந்த இடங்களும் இருக்கு, மலை மலை சார்ந்த இடங்களும் இருக்கு, மணல் மணல் சார்ந்த இடங்களும் இருக்கு, வயல் வயல் சார்ந்த இடங்களும் இருக்கு. எல்லாமே இங்கே தான் இருக்கு. ஐந்து திணைகளும் இங்கே தான் இருக்கு, இங்கே தான் பிறந்தது, இங்கிருந்து தான் வெவ்வேறு நிலங்களுக்கு போச்சு. அதனாலதான் இந்தியா மேல குறி வச்சாங்க. அதனாலதான் இந்திய பிரதேசம் மூதாதையர்கள் எல்லாருடைய தடங்கள் பதிந்த இடம். சிந்துவெளியிலேருந்து தமிழகத்துடைய தென்பகுதி, அதான் மதுரை அந்த சைடு எல்லாமே மூதாதையர்கள் உலவிய இடம். எல்லா மூதாதையர்களும் கிருமிகள்லேருந்து ஆரம்பிச்ச அணுவா ஆரம்பிச்ச மூதாதையர்லேருந்து ஏழாவது அறிவா ஏழாவது அறிவு வரைக்கும் பரிணமித்த, அதோட ஸ்டாப் ஆயிடுச்சு, அதோட பிரேக் ஆயிடுச்சு. அந்த 8 9 எங்கேயாவது இருக்காங்களா தெரியல, ஆனா இனி இருக்கும். 10வது 11வது வரைக்கும் பரிணாமங்கள் இருக்கும். அது வரைக்கும் எது வரைக்கும் பரிணாம வளர்ச்சி வந்ததோ அது வரைக்கும் ஆன அத்தனை பேரும் கால் பதித்த இடமா இந்த பக்கம் தென்பகுதி தான் இருக்கு. குறிப்பிடும்படியா தமிழகத்துல இருக்கிற மதுரை அப்படிங்கிற அந்த சுற்று வட்டாரங்கள் தான் இருக்கு. இதுதான் பகுதிகள் உலகம் முழுதும். அதே மாதிரி இந்தியாக்குள்ள மட்டும்தான் பாருங்களேன், குளிர்காலமும் இருக்கு, எல்லா விதமான பருவ காலங்களும் இருக்கும் இல்லையா? எத்தனை பருவங்கள் பிரிச்சிருக்காங்களோ அத்தனை இருக்குல்ல. குளிர், வெயில், இளவேனில் முதல் எல்லாமே இந்தியாக்குள்ளதான் இருக்கு. இங்க அந்த கால சூழல், தட்பவெட்ப சூழலும் சரி, இங்கிருந்து அந்தந்த ஜீவராசிகள் கடத்தி கொண்டு போய் அவங்கவுங்களுக்கு பிடித்த மாதிரி அங்கங்க வச்சுக்கிட்டாங்க. அப்போ மூதாதையர்கள் தான் தங்களுக்கு பிடித்த நிலம், தங்களுக்கு பிடித்த காற்று, தங்களுக்கு பிடித்த நீர், தங்களுக்கு பிடித்த நெருப்பு அதாவது உஷ்ணம், தங்களுக்கு பிடித்த ஆகாயம், ஆகாயம்ன்றது அதை பிரதிபலிக்கிறது. மரம், எந்த மாதிரியான மரங்கள் தங்களுக்கு தேவை, நாங்க வாழறதுக்கு எந்த உணவு தேவை, எந்த மாதிரி வேணும், எல்லாத்தையுமே இந்த ஜீவராசிகள் தான் முடிவு செஞ்சு அந்தந்த பகுதிகளில் போய் உருவாக்குனாங்க, பகுதியவே உருவாக்குனாங்க. அவங்க உருவாக்க உருவாக்க தான் உலகம் உருண்டையா மாறுச்சு. இதுல அதிகப்படியா நீர் தான், நீர் பகுதிகள் தான். ஏன்னா எல்லா ஜீவராசிகளுமே ஆறு, குளம், கடல் பகுதிகளில் தான் போய் தங்கினாங்க. தங்களுக்கான வாழ்வாதாரத்தை எங்க தேடினாங்கன்னு பாத்தீங்கன்னா கரைகள்ல. எல்லாமே கரைகள் தான். சிந்துவெளி கரை தான், கரை நாகரிகங்கள் தான், ஷோர் சிவிலைசேஷன் தான் எல்லாமே. கரைகள்ல இருந்து தான் நாகரிகங்கள் பிறந்தது. அது கடலா இருந்தாலும் நதியா இருந்தாலும் நதிக்கரை நாகரிகம் சொன்னாங்க இல்லையா, அது காரணமே நீர் அப்படிங்கிற ஒரு வஸ்து தான்.
நீர்ல இருந்தா எல்லாமே. அவங்க நீரை தேடி தான் போனாங்க. இதான் அடிப்படை. இதை தான் ராமன் புரிஞ்சுக்கிட்டாரு. காற்றை தேடி யாரும் போகல. எல்லா மூதாதையர்களும் எல்லா ஜீவராசிகளும் தங்களை எங்க போய் இருத்தி வச்சுக்கிட்டாங்க, தங்களுடைய புகலிடமா எங்க போய் தேடினாங்க, யாரை அண்டி போனாங்க, தங்களுடைய புகலிடமா யாரை அண்டி போனாங்க, இருப்பிடமா எந்த இடத்த உருமாத்திக்கிட்டாங்க அப்படின்னா நதிக்கரைகளை தான், அலைக்கடல் கரைகளை தான், கடற்கரையை தான். அதனாலதான் நம்மளுடைய அதனால ராமன் நம்ம மூதாதையர்களுடைய சிந்தனையை முழுமையா உள்வாங்கிக்கிட்டான். ஸோ கடல்ல கரையை தேடி போனான், கடல் வழியா நீரை தேடி போனான், கடல் வழி மார்க்கத்தை வந்து அவன் கண்டுபிடிச்சான். ராவணன் தன்னுடைய அரக்கர் குலத்தை ஆன மனிதர்களை, கெட்ட குணங்கள் தான் அரக்கர், வேற ஒண்ணுமே இல்லை. அரக்கர்னோடனே காது பெருசா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. கெட்ட குணங்கள் கொண்ட மனிதர்களை தேடி போனா, கெட்ட சக்தியை நோக்கி போனா. ராமன் நம்ம மூதாதையர்களான விலங்குகள் ஜீவராசிகளை தேடி பல விதமான ஜீவராசிகளை தேடி போனார். அப்போ மூதாதையர்களை வச்சு அந்த கெட்ட குணங்கள் கொண்ட மனிதர்களை வீழ்த்தினாங்க. சீதையை அங்கிருந்து மீட்டு கொண்டு வந்தாங்க. இந்த தத்துவம் தான் எல்லாமே நம்ம முன்னோர்கள் நமக்கு அறிவுறுத்தின விஷயங்கள்.